வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஏரியாவில் மழைங்களா? இங்கே மழை. எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு, அதாவது ரோடெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக இருக்குங்க, மழை நிற்கலை. சரி, இன்றைக்கி வந்து என்ன டேட்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பர் ஸ்டாருடைய பர்த்டே. அவருக்கு நம்ம விஷ் பண்ணிடலாம். ஏன்னா எழுபத்தஞ்சிலேருந்து இன்னைய வரைக்கும் நம்பர் ஒன்னாகவே இருக்கார். எத்தனையோ பேர் வந்துட்டாங்க, அவர் எடுத்து யாராலையும் பிடிக்க முடியல. அது பெரிய விஷயம். அவருக்கு ஒரு சல்யூட் வச்சிருவோம். அவர் வந்து இன்றைக்கும் ஷூட்டிங் போகிறாரு பாருங்க. இன்றைக்கி கூட அந்த கூலி ஷூட்டிங்கில் ஏதோ இருக்கார் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு ஏதோ இந்த பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு ரொம்ப முக்கியமான நாளுங்க. எப்படின்னா இது வந்து இதோடு எப்போ வரும்னா இன்னும் நூறு வருஷம் கழித்து தான் இதே பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலுன்னு வரும். அதனால் அடுத்த செஞ்சுரியில் தான் இதை பார்க்க முடியும். அதனால் இது ரொம்ப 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 இன்னைய டேட்டு மறுபடியும் நூறு வருஷத்துக்கு அப்புறமா தான், நூறாவது வருஷம் தான் வரும். இதை மாதிரி எப்போவுமே வந்ததில்லை. இதே மாதிரி ஒரு வாட்டி வந்தது எப்போன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு ஒன்று வந்தது. அதுவும் நூறு வருஷம் கழித்து தான் வரும். அந்த மாதிரி அது ஒரு கணக்காக வச்சுக்கலாமே. எனக்கு ரொம்ப அது அதிசயமான டேட்டாக இருக்குது, அதான் சொல்ல வந்தேன். சரி, நம்ம ஜென்ரல் விஷயம் போவோமா? அதாவது நம்ம டெய்லி வாழ்க்கையில் நம்ம பேசப்படும் பொய்கள் வந்து அது பொய்ன்னு தெரியும், இருந்தாலும் வேறு வழி கிடையாது, அதை பேசி தான் ஆகணும். ஆனால் அந்த ஒரு தப்பிக்கிறதுக்கு வழின்ற மாதிரி ஒரு பொய் இருக்காது. நம்ம அதிகமாக பேசக்கூடிய பொய் தெரிஞ்சும் நம்ம அதை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ஒரு டீ கடைக்கு டீ சாப்பிட போகலான்னு பாருங்கள். இந்த மழை நேரத்தில் நம்ம டீ சாப்பிட போவோம். அங்கே வந்து அந்த மசாலா வடை அதெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம அதை சாப்பிட்றதுக்கு முன்னே அதை தொட்டு பார்ப்போம். ஏன்னா அவர் போட்ட அந்த மசாலா வடை எப்போ சுட்டதனுடைய அறிகுறியே தெரியாமல் இருக்கும். அந்த மசாலா வடை மேலே அப்படி கை தொட்டு பார்த்தா அந்த டீ கடைக்காரர் சொல்வார், இப்போ தான் போட்டேன் சார், இந்த மழையில் கொஞ்சம் சில்லுன்னு ஆயிடுச்சுன்னாரு. அது உண்மைன்னு நினைக்கிறோம், ஆனால் அது உண்மை இல்லை. கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லை நேற்று கூட போட்டிருக்கலாம். அது அவர் சொல்கிற பொய் தெரியும், அவருக்கு பொய்ன்னு தெரியும், இருந்தாலும் அவர் சொல்கிறார். இந்த மெடிக்கல் ஷாப்பில் போய்ட்டு நம்ம ஒரு கம்பெனி நம்ம மெடிசனுக்கு கேட்போம், நம்ம வழக்கமாக சாப்பிட்ற மாத்திரை கேட்போம். அந்த மாத்திரை ஸ்டாக் இருக்காது. ஆனால் அவங்க அந்த மாத்திரை பேரில் இன்னொரு கம்பெனி போட்டிருக்கோம். நம்ம ஒரு கம்பெனி ரெகுலராக டாக்டர் என்ன பண்ணாரோ அதை தான் நம்ம வாங்குவோம். டாக்டர் எழுதி கொடுத்த மாத்திரை இவர் வேறு கம்பெனி மாத்திரை அதே நேமில் கொடுப்பார். இல்லைங்க அந்த கம்பெனி தான் வேணும், டாக்டர் எழுதி கொடுத்தா வேணுன்னா, சார் கம்பெனி தான் சார் வேறு, மற்றபடி எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவார். அதை சில நேரத்தில் அந்த மாத்திரைகள் நம்மளுக்கு நல்லதாக இருக்கும், பல நேரத்தில் அதை மாதிரி வாங்கக்கூடாது. டாக்டர் என்ன நம்மளுக்கு எழுதி கொடுத்தா அதை வாங்கினா தான் பெட்டர். அது மெடிக்கல் கார் நம்மளுக்கு தெரிஞ்சு செய்கிற சொல்கிற பொய், அதையும் நம்ம ஏற்றுக்கணும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் எடுத்துக்கங்களேன். இப்போ நம்ம ஒரு இடத்துல லேண்ட் வாங்க போகிறோம். மெயினாக இந்த காலத்தில் இப்போ மழை காலத்தில் யாருமே லேண்டு விற்க மாட்டாங்க. லேண்டுக்கார ரியல் எஸ்டேட்கார டிவிலையும் சரி எதுலேயுமே வரமாட்டாங்க விளம்பரத்துக்கு. நல்லா வெயில் காலம் வரும்போது தான் வருவாங்க. இங்கே வந்து பத்து அடியில் தண்ணி, இங்கேருந்து பத்து நிமிஷம் போனால் பஸ் ஸ்டாண்டு, அஞ்சு நிமிஷம் போனால் மார்க்கெட்டு, மூணு நிமிஷத்தில் ஆட்டோ நிற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட, ஏர்போர்ட், நம்ம இங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் போனால் ஏர்போர்ட்டு எல்லாமே சொல்லுவாங்க. இந்த மழை காலம் வந்துட்டால் தான் தெரியும் பத்தடி தண்ணின்றது மட்டும்தான் உண்மைன்னு. ஆனால் அவங்க சொல்கிறதும் பொய் தான். அது எப்படிங்க அஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட்டு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ வீட்டை விட்டு வெளியே வரும்போது நம்ம ரெண்டு நிமிஷம் ஆகிடும் எப்படி இருந்தாலும். ரெண்டு மூணே நிமிஷம் தான் நம்ம வீட்டு முனையில் கடை வச்சுருக்காங்க. அப்படி அதே மாதிரி ஏழு நிமிஷத்தில் ரயில்வே ஸ்டேஷன் தான். அப்போது எவ்வளோ டேஞ்சராக நம்ம வீடு கட்டுறோம் பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷன் ஏழு நிமிஷம்னா எவ்வளோ கிட்ட இருக்கும், அந்த லைன் போட்டிருப்போம், காம்பவுண்ட் வரும். இதெல்லாம் கொஞ்சம் நம்மளும் அது யோசிக்கிறதில்ல, அந்த விளம்பரத்தில் மயங்கிறோம். அது அவங்க சொல்கிற பொய், அதையும் நம்ம ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி காய்கறி கடைகளில் போயிட்டு காய்கறி வாங்கும்போது வதங்கி தான் போயிருக்கும். தக்காளி, அந்த ஐ மீன் கத்திரிக்காய், வெண்டைக்காயெல்லாம் வெண்டைக்காயெல்லாம் உடச்சி பார்த்தா பளிச்சுன்னு உடையணும், அப்போ தான் அது ஃப்ரெஷ்ஷு இதுன்னு. தக்காளி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் அது நல்ல தக்காளின்னு அர்த்தம். வாழைக்காய் தட்டி பார்க்கணும். சில காய்கறிலாம் சில இது இருக்குது, இப்படி தான் பண்ணணும்னு. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணார், இது இப்போ வந்ததாங்க, இப்போ தான் மார்க்கெட்லேருந்து வந்துன்னே இருக்கான், வந்து இறக்கிட்டு இப்போ போய் திரும்பி இருக்காது அந்த வண்டி, அந்த வண்டி அந்த மாதிரி கத்திரிக்காய் அதுன்னுவார். அது அவருக்கு பொய்ன்னு தெரியும், இருந்தாலும் அவர் சொல்லுவார். அதில் நம்ம சிலதை செலக்ட் பண்ணி வாங்குறோம், அவ்வளோதான். அதே மாதிரி சேல்ஸ்மேன், அந்த நம்ம என்னது சேல்ஸ்மேன்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒரு சோப்பு கம்பெனிக்காரன் வச்சுக்கிறாங்களே, இது வந்து ஒரு கிலோ வந்து வாங்கினா ரெண்டு கிலோ ஃப்ரீ, இது வந்து மொத்தத்திலே உங்களுக்கு இரநூறுவா தான் அப்படின்னா. அப்படியா, சரி நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன்னா, நாளைக்கு இல்லை சார், இது இன்னையோடு இந்த ஆஃபர் ஓவர் அப்படின்னா. அவங்க வந்து தெரியும் இது இன்னும் ஸ்டாக் அது உள்ள ரூமில் வச்சுருப்பார். இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளுக்கு சொல்கிற பொய் அது. நம்மளும் அதை நம்பி வாங்கிட்டா, நீங்கள் இந்த ஒரு கிலோ வாங்கி போயிருந்தீங்கன்னு வைங்களேன், இன்னும் நாலு கிலோ எடுத்து வந்து வைப்பார். ஏன்னா அந்த ரூம் ஃபுல்லாக வச்சுருப்பார். அது அவங்க சொல்கிற பொய் அது. அதே மாதிரி கண்டக்டர் வந்து ஒரு பஸ்ஸில் ஏறணும்னு வைங்களேன். ஏன்னா இப்போ நான் காஞ்சிபுரத்துக்காரன், அதனால தான் நான் சென்னையை காஞ்சிபுரம்னு சொல்லுவேன். இப்போ சென்னைக்கு போகும்போது நான் நிறையா அதுக்கு நான் அனுபவிச்சிருக்கேன். பஸ்ஸில் ஏறும்போது, சார் இது எங்கே என்ன எங்கேயும் நிற்காது சார், பாயிண்ட்டு பாயிண்ட் எங்கேயுமே நிற்காது அப்படின்னுவாரு. அதை நம்பி நம்ம ஏறிட்டோன்னா பாயிண்ட்டு பாயிண்ட் ஒரு ஓட்டினார்னா அது கோயம்பேடு போகிறதுக்கு கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் இல்லை ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகும். ரோட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் குண்டு குழி இல்லாமல் ஒன்றரை மணி நேரத்தில் போகலாம். இப்போ சாதாரண போனால் ரெண்டு ரெண்டே கால் ஹவருக்குள்ளே போகலாம். ஆனால் இவங்க போகிறது எப்படியும் மூன்றரை மணி ஆகிடுது. காரணம் ரோடும் ஸ்பாயில் ஆகுது, ரோட்டில் இருக்கிற மேடு பள்ளம் அதெல்லாம் கூட. இந்த பாயிண்ட்டு பாயிண்ட் சொல்லலாம் தவிர எல்லா பஸ்ஸும் எல்லா இடத்துலையும் நிற்குங்க. நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு பத்து இடத்துல நிற்பான். அந்த மீனாட்சி காலேஜு, பொன்னேரிக்கரை கேட்டால் நம்ம கண்டக்டரை பார்த்தோன்னா நம்மளை கண்டுக்க மாட்டார். ஏன்னா அவர் சொன்னது பொய்ன்றது அவருக்கும் தெரியும், நம்மளும் சரி அது பெருந்தன்மை நம்ம எடுத்துப்போம்.
அதே மாதிரி ஸ்கூலில் நம்ம படிக்கும்போது பெரும்பாலான நம்ம இப்போ திடீர்னு ஒரு மேக்ஸ் டீச்சர் வந்து நம்மளுக்கு ஹோம் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அது அந்த காலத்து நம்ம காலத்து எங்கள் காலத்துலேருந்தே நடக்கு நடக்குது. இன்னும் அது அப்படியே பசங்க நம்ம ஃபாலோ பண்ணுறாங்க. ஹோம் ஒர்க் கொடுத்து நம்ம செய்யாமல் போயிடுவோம். அந்த போனவுடனே அந்த டீச்சர் நம்மளை கேட்பாங்களே அப்படின்னு அந்த பயத்தில் இருப்போம். அது எப்படி நம்ம சொல்கிறது? வீட்டில் சொன்னோன்னு வைங்க, நேற்று ஏன் விளையாடிருந்தானே அந்த அப்போ பண்ணிடலாம்னு ரெண்டு போடுவாங்க. அதனால் கிளம்புற நேரத்துக்கு ஒரு நாலு வாட்டி அந்த டாய்லெட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தோன்னா அம்மாங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். இன்னும் அடிக்கடி போகிற என்ன ஒரே வயிற்று வலி மம்மி, ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த காலத்து பசங்க பண்ணுறது நம்ம அந்த காலத்தில் பண்ணோம். அந்த காலத்தில் கக்கூஸ் சொல்லுவோம், இந்த காலத்தில் டாய்லெட் சொல்லுவாங்க. வயிற்று வலின்னா ஏன் என்னாச்சு, எப்படி போகிற? இல்லை மூணு வாட்டி போயிட்டேன், ஒன்றும் புரியல, வயிறு வலிக்குது, அப்படியே இழுத்து இழுத்து பிடிக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க? சரி சரி அப்போ என்ன மத்தியானம் போகிறியா? அம்மா மத்தியானம் வேணால் போகிறோம்மா. ஏன்னா அந்த பீரியட் முடிஞ்சிடும். மத்தியானம் வேணால் போகிறேன். எந்த அம்மாவும் மத்தியானத்துக்குலாம் அனுப்ப மாட்டாங்க. அரை அரை நாளுக்கு எங்கன்னா அனுப்புறதா? ஒன்றும் வேணாம், நீ இங்கே சரி ரெஸ்ட் எடு, எங்கேயும் போகக்கூடாது, விளையாடக்கூடாது. ஓகேம்மா ஓகேம்மா சொல்லிட்டு அந்த அம்மா அப்பாட்ட அவங்க வேலையை பார்த்து அவங்க கும்பலில் போய் அவங்க ஏன்னா மீட்டிங் போனால் இவன் பையன் இவன் பாட்டு ஜாலியாக இருப்பான். அது நம்ம காலத்துலேருந்து தொடர்ற வயிற்று வலின்றது பொய் தான். ஓகேவா? அதே மாதிரி நம்ம ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம எதனா ஒரு ஒரு வேலை கிடச்சிருச்சு, இல்லை ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, இல்லை கல்யாணம் ஆகிட்டு அவனுக்கு குழந்த பிறந்துடுச்சு, இல்லை அவன் நினச்ச மாதிரி ஒரு ஏதோ ஒரு வீடு வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான், டூ வீலர் வாங்கிட்டான்னு வைங்களேன், நல்ல நல்ல ரேட்டில். அப்போ அவன் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க, ஏய் என்ன மச்சான் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக ட்ரீட் இருக்குடா. ஆனால் அது எப்போன்னு மட்டும் சொல்ல மாட்டான் பாருங்களேன். கண்டிப்பாக ட்ரீட் இருக்குது. என்ன ஏய் அப்போ என்னடா நல்லா இருக்கா, எல்லாருக்கும் அன்றைக்கி என்னென்ன தேவை எல்லாம் உண்டு அப்படின்னு வாக்கு கொடுப்பாங்க. அது பொய்ன்னு அவருக்கு தெரியும், கேட்குற நம்மளுக்கு கொஞ்ச நாள் கழித்து தான் தெரியும் அவன் சும்மா அந்த நேரத்துக்கு அவனை குண்டு போட்டு போயிட்டான்னு. அதே மாதிரி ஒய்ஃபுக்கிட்ட ஹஸ்பண்ட் சொல்லுவார், பா என்ன உன் சமையல் அடிச்சிக்கவே முடியாதும்மா அப்படின்றார். ஏங்க என்ன ஆச்சுன்னு? அன்றைக்கி வச்ச பாரு சாம்பார், அது அந்த ஹோட்டல் சாம்பார் மாதிரியே இருந்தது. இனி கார குழம்பு வத்த குழம்பு ஐயோ அந்த கல்யாணத்தில் சாப்பிட்ட மாதிரியே இருந்தது. குருமா ம் பிரியாணி, இனிமேல் நான் ஹோட்டலே போக மாட்டேன், உங்கள்கிட்டயே சிக்கன் வாங்கி கொடுத்துறேன், மட்டன் வாங்கி கொடுத்துறேன், என்னென்ன கேட்க வாங்கி கொடுத்துறேன், அருமையாக செய்கிற நீ அப்படின்னு சொல்லுவார். சொல்கிறது பொய்ன்னு தெரியும், இருந்தாலும் சொல்லுவாங்க. அது அந்த அம்மா எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது, என்னடா திடீர்னு சொல்கிறானே அப்படின்னு. அதே அந்த அம்மாவும் புருஷன்கிட்ட சொல்லுவாங்க. யார்? மனைவிகிட்ட கணவன்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நான் எதனா செஞ்சுருக்கேனா? செய்ய மாட்டேனே, எதுனாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் செய்வேன். அப்போ அவங்க ஏதோ செஞ்சிட்ருக்கிறான்னு அர்த்தம், அதை மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு பிட்டு போகிறான்னு அர்த்தம். இது அவங்களுக்கு தெரியும் பொய்ன்னு, இவரும் பொய்ன்னு தெரியும் ஹஸ்பண்டுக்கும், இருந்தாலும் அதை விட்டுருக்கான், அப்படியா வெரி குட், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இவர் சொல்கிறார். ஏன்னா பிரச்சனை வரக்கூடாது சொல்லி அதில் கச்சாமச்சா ஆச்சுன்னு அது பெரிய பெரிய பொய்யாயிடும். அதான் விஷயம். அதே மாதிரி பொதுவாக ஜென்ஸு ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும், இப்போ லே ஜென்ட்ஸ் வந்து ஆஃபீஸுக்கு லேட்டாக போனால் வீட்டிலேருந்து கிளம்ப லேட்டாக தான் போவான். லேட்டாக போனால் அங்கே அவங்க சூப்பரண்டோ இல்லை ஆஃபீஸரோ யாரோ பார்த்துட்டு அட்டண்டன்ஸ் வந்து ஒவ்வொரு டைமில் டேபிள் இருக்கும். இப்போ தான் பயோமெட்ரிக் ஆச்சு ஏன் அப்படின்னு கேட்க போனால், வரும்போது ஒரே டிராஃபிக் சார், என்ன சார் இப்படி டிராஃபிக் முடியல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அங்கேயும் சொல்லுவான். அதேமாதிரி ஈவினிங் லேட்டாக வருவார். அவர் எங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு கூட அரட்டை அடிச்சுட்டு வருவார். வந்துட்டு வீட்டில் வந்து என்ன லேட்டு வரம், வழக்கமாக நீங்கள் ஏழு மணிக்கு வந்துடுங்க, இப்போ எட்டு மணி ஆகுதுன்னு. அட நீ வேறு, கம்பெனி பஸ்ஸில் தான் ஏறினேன்னு பேர், ஒரே டிராஃபிக், நான் என்ன பண்ணுறதுன்னு. ரெண்டு இடத்துலும் பேசுகிற ஒரே பொய் தாங்க. இது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேருமே போடணும். ஏன்னா இப்போ லேடிஸ் கூட வரும்போது ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பேசுவாங்க, இல்லை புடவை கடைக்கு போயிருப்பாங்க. புடவை கடைக்கு போனால் லேடிஸ் எப்பவுமே லேட் தான் போடுவாங்க. புடவை கடைக்கு போய்ட்டு அஞ்சு நிமிஷத்தில் வந்ததா இது வரைக்கும் சரித்திரம் கிடையாதுங்க. ஆனால் ஜென்ட்ஸ் வந்துடுவான். போனாலே அவன் துணிக்காரங்க ரெண்டு ஷர்ட் எடுத்து போட்டோன்னா ஓகே இது போதும் அப்படின்னு எடுத்துன்னு வந்துடுவான். லேடிஸ் கூட போனீங்கன்னா அது பழைய மாதிரி முன்னெல்லாம் கார்ட்டூனே வரும். இப்போ அப்படியே ஜென்ட்ஸ் உக்காந்துருப்பார், அந்த அம்மா போய் புடவை கடை எடுக்கும், இவர் தலையை சுற்றி இந்த சிலந்தி வலையே கட்டிடும். அது மாதிரிலாம் ஒரு கார்ட்டூன்லாம் போடுவாங்க இல்லையா, தாடி வளர்ந்த மாதிரி போடுவாங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் அவன் அந்த மாதிரி சும்மா ஜாலியாக காமெடியாக தான் போடுவாங்க. அதனால் அது உண்மை தான். சில நேரத்தில் லேடிஸ் போனாலும் வரவே மாட்டாங்க அப்படின்னு. இது ஒரு அதான் எப்போ பாரு ஒரே டிராஃபிக்கு மழைன்னு சொல்லி இது ஒரு பொய். இது மாதிரி வாழ்க்கையில் நிறைய பொய்ங்க இருக்குது. அதாவது வீட்டில் சாப்பாடு கட்டிக்காமல் போகிறது, வீட்டில் பிரச்சனையாக இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏதோ பிரச்சனை வரும். இருந்தாலும் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு போவான். அவன் ஃப்ரெண்டு கேட்பான், என்ன இன்றைக்கின்னு. அது ஒன்றும் இல்லைப்பா, போர் அடிக்குது, நான் நானே சொல்லிட்டேன் என் ஒய்ஃப்கிட்ட, நீ வந்து இங்கே எதனா ஆர்டர் பண்ணிக்கோ, நான் ஹோட்டலில் நான் ஆஃபீஸில் போய் அங்கே பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அது கிடையாது, போய் வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம், அதை மறைக்கிறது அப்படி. அதே மாதிரி ஹஸ்பண்டு அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் உதவி பண்ணுறது, அதாவது பொண்டாட்டிக்கு தெரிஞ்சுன்னா க திட்டுவாளே அப்படின்னு தெரியாமல் உதவி பண்ணுறது. அப்புறம் இங்கே வந்து வேறு மாதிரி சொல்கிறது, இல்லை இல்லை நான் எதுவும் பண்ணலையே, நான் அவங்க வீட்டுக்கு போகிறதே கிடையாது அப்படிமா, அதுவும் பொய் அப்படின்னு. இதை மாதிரி நான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பொய்கள் நல்லதாக தான் நடக்குது. எதுவும் இதில் எதுவுமே பொய்ன்னு தான் சொல்லணும் தவிர இது எல்லாமே ஆரோக்கிய பொய்யாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இன்னொரு டாபிக் இதோட சூப்பராக ஒன்று இருக்குது, அதை நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் பதிவு பண்ணேன், அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே, பொய்கள் சில நேரத்தில் பேசலாம், அது நம்மளை காப்பாற்றும். ரொம்ப நேரம் அதை பேசாதீங்க, அது உங்களை அடிச்சிடும். ஓகே, பாய்.